வணக்கம்.
வணக்கம்.
சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? உங்களோட பேர்?
சுதர்ஷனா.
ஓகே. இந்த பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? எத்தனாவது Birthday உங்களோட?
30.
30வது Birthday. சரி, இந்த 30வது பர்த்டேக்கு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். ஓகே. போன முறை தந்ததா இல்லையா?
ம்.
ஓகே. ஆனால் இந்த முறை அவர்கிட்ட வேற இல்லை. ஓகேயா? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? நோ.
அக்கா.
அக்கா. அக்காட பேர்?
சுலக்ஷனா.
அவ இங்கே இருக்கா?
இங்கே.
இங்கே தான் இருக்கா. ஆனால் அவர்கிட்ட இருந்து வரையில. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
தம்பி.
தம்பி. தம்பியோட பேர்?
சௌசன்.
சௌசன். ஓகே. வேறு?
ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டோட பேர்?
சுமி.
அவ இங்கே இருக்கா?
ஜெர்மனி.
ஜெர்மனில் இருக்காங்க. ஓகே. உங்களோட ரிலேஷனில் வேறு யாரும் அனுப்பியிருக்கலாம். அப்படி அனுப்பியிருந்தாங்கன்னா யாராக இருக்கலாம்?
இதுக்கு மீதி ஒருத்தருமே இல்லை.
இதுக்கு மிஞ்சி ஒருத்தருமே இல்லையா? ஆனால் வேற ஒரு பேரில் தானே வந்திருக்கு.
ஹஸ்பண்டா?
ஹஸ்பண்டா? நோ, உங்களோட ஹஸ்பண்ட்லேருந்து வேற இல்லை. சரி, ஒருவேளை இதுக்குள்ள இருக்கிறதுல வேறு யாரும் செஞ்சுருக்கலாம். செஞ்சு போட்டு பார்த்து கொண்டும் இருக்கலாம். அப்படி இதுக்குள்ளேருந்து செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்? ஹஸ்பண்டை தவிர.
சுமியா.
சுமி இதுக்குள்ளே இருக்காங்களா அவங்க?
இல்லை.
இல்லை. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். ஓகேயா? சரி, அதை வச்சுக்கொண்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் யாராக இருக்குமென்னு சொல்லி. ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
Watch.
Watch வந்திருக்கா? வாட்சா? இல்லை, நாங்கள் Watch பாக்ஸில் வேறையும் கொடுப்போம். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக Watch வந்திருக்குது. ஓகே, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. சரி, இப்போ நீங்கள் சொன்னதுக்குள்ளே அனுப்பியிருந்தாங்கடா யாரை எதிர்பார்க்குங்க, யாராக இருக்குமெண்டு?
ஹஸ்பண்ட் அல்ல சுமி.
ரெண்டில் உண்டு. வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்க. அவங்களோட தம்பி அனுப்பியிருக்க மாட்டாரா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ஓகேயா? சரி, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake அண்ட் Watch வந்திருக்கு. சரியா? ஓகே, இப்போ நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க யாராக இருக்குமெண்டு.
ஹஸ்பண்டா?
ஹஸ்பண்ட். ஒரு தடையும் அவர் தான் செஞ்சிருப்பார் இல்லை, இந்த முறை வேறு யாரும் செஞ்சுருக்கலாம். சரி, நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்கள். இப்போ நான் சொல்ல போகிறேன் யாருண்டு. ஓகேயா? ஹஸ்பண்டா வேறு யாருமா?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். சரி, இந்த முறை நீங்கள் கெஸ் பண்ணது பிளச்ட். சரியா?
சுமியா.
நான் என்ன சொல்லலையே, உள்ள வேறு யாராவும் இருக்கலாம். சரி, உங்களுக்காக இந்த கிஃப்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட ஃப்ரெண்ட் சுமி, ஜெர்மன்லேருந்து செஞ்சுருக்காங்க. ஓகே, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஓகே, ஒவ்வொரு தடவும் ஹஸ்பண்ட் செஞ்சார். இந்த முறை டிஃப்ரெண்ட்டாக உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் செஞ்சுருக்காங்க உங்களோட பர்த்டேக்கு அவங்க சார்பாக. ஓகே, பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
Thank you so much. இப்போ கதைச்சு கொண்டிருந்தவர்.
அவங்க தான் சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you so much.
Okay, welcome.
Thanks.